ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இந்த ஆதார் டேட்டா கேப்சரிங் எக்ஸாம்னா வந்து என்ன, இதில் வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க, அண்ட் இதில் மெம்பர்ஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுவாங்க, கொஷின்ஸ்க்கு எவ்வளோ ஆப்ஷன் இருக்கும், அது வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து இப்போ முழு விளக்கமாக நம்ம பார்க்கலாம். யூஐடிஏஐ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கண்டிப்பாக இதனுடைய விளக்கம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். Unique Identification Authority of India, தமிழில் சொல்லணும் அப்படின்னா இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆதார் கார்டு கொடுக்குறதா இவங்களுடைய மெயின் ஒர்க்கே. ஸோ இதில் வந்து மேற்பார்வையாளர் அல்லது ஆப்ரேட்டர் பதவிகள் பதவிகளுக்கான விண்ணப்பதாரர்களை வந்து பணி அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் சான்றிதழ் தேர்வு, ஆதார் சர்டிஃபிகேட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாமை யூஐடிஏஐ வந்து நடத்துகிறாங்க. இந்த யூஐடிஏஐ தேர்வு முறைப்படி தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா, மொத்தம் வந்து ரெண்டு மணி நேரம் எக்ஸாம், அதாவது நூற்றி இருபது நிமிடம். இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட் தான். நம்ம வந்து ஆன்லைனில் தான் எழுத முடியும். ரெண்டு மணி நேரம் கரெக்டாக ரெண்டு மணி நேரம் தான். எக்ஸாம் ஆரம்பித்தோடனே அந்த டைம் பாட்டுன்னு அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து அப்படியே குறைஞ்சிட்டே வரும். ஸோ ரெண்டு மணி நேரம், நூறு மார்க் எக்ஸாம், நூறு மார்க்குக்கு வந்து எக்ஸாம் நடத்துவாங்க. இப்போ நம்ம கரெக்டான ஆன்சருக்கு ஒரு ஒரு கொஷினுக்கும் ஒரு ஒரு மார்க்கு. நம்ம ஏதாவது தப்பான ஆன்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் மார்க்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ கரெக்டான ஆன்சருக்கு ஒரு மார்க்கு, நெகட்டிவ் மார்க்கு கிடையாது. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய எக்ஸாமில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னாலே நெகட்டிவ் மார்க்ஸ் வச்சுருவாங்க. நம்ம வந்து அதாவது ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த மாதிரி வந்து குறைப்பாங்க. இப்போ நாலு கொஷின் நம்ம கரெக்டாக எழுதுறோம் அப்படின்னா ஒரு கொஷின் வந்து தப்பாக எழுதுறோம்னா zero point two five mark வந்து போயிடும். இல்லை ஒரு கொஷின் கரெக்டு, நாலு கொஷின் தப்பு அப்படின்னா நம்ம எடுத்த ஒரு மார்க்கும் போயிடும். நல்ல வேளை இந்த ஆதார் எக்ஸாமில் அந்த மாதிரி எந்த நெகட்டிவ் மார்க்கும் கிடையாது. அது வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ்னே சொல்லலாம். இப்போ வந்து மேற்பார்வையாளர் அல்லது ஆப்ரேட்டர் பதவிக்கான தேர்வு ஆன்லைனில் தான் நடக்கும்னு சொல்லிட்டோம். ஸோ இதில் வந்து நிறைய சோதனைகள், நிறைய டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆதார் சான்றிதழ் தேர்வுக்கு விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆனவங்களாக இருக்கணும். அதே போல் அந்த மேற்பார்வையாளர் அல்லது ஆப்ரேட்டருக்கான ஆதார் சான்றிதழினுடைய பாடத்திட்டம் அந்த சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா யூஐடிஏஐ மற்றும் ஆதார் பற்றிய அறிமுகம், பதிவாளர்கள் பதிவு செய்யும் முகவர் மற்றும் பதிவு பணியாளர்கள், பதிவு முகவர் மற்றும் பதிவு பணியாளர்களுடைய ஆன்போர்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாபிக்ஸ் வந்து இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கணும். இதில் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஜாப் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. இப்போ சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர்னா அவங்களுக்கு என்னென்ன ஒர்க்கு, ஆப்ரேட்டர்னா அவங்களுக்கு என்னென்ன ஒர்க்கு, பதிவு செய்யும் முகவர்னா அவங்களுக்கு என்ன ஒர்க்கு, பதிவு பணியாளர்களுக்கு என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆதார் சான்றிதழ் மேற்பார்வையாளர் அல்லது ஆப்ரேட்டருக்கான விண்ணப்ப படிவத்தை நம்ம நிரப்புறதுக்கு தேர்வர்கள் அவங்க நடத்தக்கூடிய தேர்வு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களால நிர்ணயிக்கப்பட்ட தேவையான அந்த விண்ணப்ப கட்டணத்தை வந்து நம்ம செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு எக்ஸாமுக்கு நம்ம விண்ணப்பிக்கிறோம்னா கண்டிப்பாக எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும் இல்லையா. ஸோ அதே போல் ஆதார் எக்ஸாமுக்கும் அதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபீஸ் பே பண்ணணும். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தானே நம்ம இப்போ எக்ஸாம் எழுத போகிறோம், யூஐடிஏஐ தேர்வு. ஸோ இதை வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு மொத்தம் நூற்றி பத்து நிமிடங்கள், சாரி நூற்றி இருபது நிமிடங்கள்.
எழுபத்தி ஏழு மார்க்குக்கு மேலே நம்ம எடுத்தோன்னா கண்காணிப்பாளர் பதவிக்கு வந்து நம்மளை பணியமர்த்துவாங்க. அறுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் நம்ம எடுத்திருந்தோம்னா ஆப்ரேட்டர் பணி அப்படின்னு சொல்லுவாங்க. செவன்ட்டி செவனுக்கு மேலே, அதாவது நூறு மார்க்கு தான் எக்ஸாமு, நூற்றி இருபது நிமிஷம். இதில் வந்து எழுபத்தி ஏழு மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க கண்காணிப்பாளர். அறுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் அவங்க வந்து ஆப்ரேட்டர். அறுபத்தி ஓரு மதிப்பெண்களுக்கு குறைவாக வந்து மார்க் வாங்கியிருந்தாங்க நூறுக்கு அப்படின்னா அவங்க வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணலன்னு அர்த்தம். ஸோ திரும்பவும் வந்து அவங்க யூஐடிஏஐ தேர்வில் பங்கேற்கணும்னு அர்த்தம். ஆப்ரேட்டர் அல்லது சிஇஎல்சி ஆப்ரேட்டர்லேருந்து மேற்பார்வையாளராக மேம்படுத்த விரும்பும் விண்ணப்பதாரர்கள் புதிதாக பதிவு செய்ய வேண்டும். மேலும் புதிய தேர்வு கட்டணத்தையும் அவங்க செலுத்தணும். இப்போ ஆப்ரேட்டர் இல்லை வந்து சிஇஎல்சி ஆப்ரேட்டர்லேருந்து சூப்பர்வைசராக போகணும், மேற்பார்வையாளராக போகணுன்னா திரும்பவும் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணி புதிய தேர்வு கட்டணத்தை வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணாதவங்க அதே அந்த டிசிஐ ஐடி வந்து இருக்கும் இல்லைங்களா, அவங்க ரெஜிஸ்டர் பண்ண ஐடி, அதையே பயன்படுத்தி திரும்பவும் வந்து முயற்சி பண்ணலாம். ஆனால் மறுதேர்வுக்கான கட்டணத்தை வந்து அவங்க செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதில் பாஸ் பண்ணிவிட்டு நம்ம சூப்பர்வைசராக போகணும், மேற்பார்வையாளராக போகணுன்னா தான் புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணணும், ஆப்ரேட்டர்லேருந்து சூப்பர்வைசராக போகணுன்னா. ஆனால் இதுவே நம்ம வந்து ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா அதே ஐடியை பயன்படுத்தி நம்ம வந்து ரீ எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டுவோம் இல்லைங்களா, மறுதேர்வுக்கு, அந்த மாதிரி ஃபீஸ் கட்டி எக்ஸாமுக்கு அதே ஐடி வச்சு அப்பியர் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த யூஐடிஏஐ தேர்வு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விண்ணப்பதாரர்களுக்குமே ஆன்லைன் முறையில் தான் வந்து நடத்தப்படும். இந்த தேர்வுக்கு வரப்போ அவங்க வந்து எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சென்டர் போட்டிருக்காங்களோ அந்த சென்டருக்கு போயிட்டு அவங்களுக்கு அலாட் பண்ண அந்த சிஸ்டமில் தான் அவங்க உட்காந்து தேர்வை வந்து எழுதணும். யூஐடிஏஐ இந்த எக்ஸாமில் வந்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் தான். ஒவ்வொரு கொஷினுக்குமே நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த நாலு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் தான் வந்து கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு எது கரெக்டான ஆப்ஷன்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த இதில் வந்து ஒரு ஒரு சில ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்குது இந்த யூஐடிஏஐ தேர்வில். அது என்னென்னா, நமக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நெகட்டிவ் மார்க் இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹாப்பியான ஒரு நியூஸ்ன்னு சொல்லலாம். அதே போல் அவங்க நூறு கொஷின் கேட்டிருக்காங்கன்னா நூறு கொஷினுக்குமே நம்ம கண்டிப்பாக ஆன்சர் பண்ணணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் டைம் இருக்குது இல்லைங்களா. ஸோ கண்டிப்பாக வந்து நூறு கொஷினை நம்மளால் அட்டன் பண்ண முடியும். அப்படி நூற்றி இருபது நிமிஷம் இல்லைனா கூட நூற்றி பத்து நிமிஷம் கொடுத்தனா கூட நம்ம வந்து நூறு கொஷின், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கொஷின் அப்படிங்கிற மாதிரியாவது அட்டன் பண்ணிடணும். எல்லா கொஷினையும் அட்டன் பண்ணணும். ஏன்னா நெகட்டிவ் மார்க் இல்லை இல்லையா, நம்மளுக்கு தெரியாதது கூட ஃப்ளூக்கில் கூட வந்து கரெக்ட் ஆகலாம். அதே போல் வந்து மேற்பார்வையாளர் அல்லது ஆப்ரேட்டர்களுக்கான தேர்வில் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கொஷின்ஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக மேற்பார்வையாளர் அண்ட் ஆப்ரேட்டர்களுக்கான தேர்வில் வந்து நூற்றி பத்து கொஷின்ஸ் இருக்கும். சைல்டு என்ரோல்மெண்ட் லைட் கிளைண்ட் ஆப்ரேட்டர்களுக்கான தேர்வில் வந்து முப்பத்தி ஐந்து கேள்விகள் வந்து இருக்கும். இதுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேற்பார்வையாளர் ஆப்ரேட்டருக்கான தேர்வு நூற்றி பத்து கேள்விகளுக்கு நூற்றி பத்து நிமிஷம் வந்து கொடுப்பாங்க. இதுவே வந்து சைல்டு என்ரோல்மெண்ட் லைட் கிளைண்ட் ஆப்ரேட்டருக்கு அந்த எக்ஸாமுக்கு முப்பத்தஞ்சு கேள்விக்கு ஐம்பது நிமிஷம் வந்து டைம் தருவாங்க. எல்லாமே வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் தான். அதாவது ஒரு கொஷினுக்கு நாலு ஆப்ஷன் இருக்கும்.
இப்போது இந்த மேற்பார்வையாளர் அல்லது ஆப்ரேட்டர் பதவிக்கு நம்ம எக்ஸாம் எழுதுறோம் இல்லைங்களா, இதுக்கான அந்த பாடத்திட்டம், அந்த சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே பாடத்திட்டம் தான். ஆனால் ஆப்ரேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதக்கூடிய எக்ஸாமில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஒட்டுமொத்த மதிப்பெண்களை வந்து நம்ம பெறணும். இதுவே வந்து மேற்பார்வையாளர் அப்படின்னா அதில் வந்து எழுபது சதவீதம் மார்க் வந்து நம்ம வாங்கணும். அதனால தான் வந்து அவங்க எழுபத்தி ஏழு மார்க், அறுபத்தி ஒரு மார்க் அப்படின்னு சொல்லிட்டு க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணதால். ஸோ ஐம்பத்தஞ்சு சதவீதம், எழுபது சதவீதம் ஒட்டுமொத்த மதிப்பெண்கள் வந்து பெறணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முயற்சி செய்கிறதுக்கு விண்ணப்பதாரர்களுக்கு வந்து நூற்றி பத்து நிமிஷம் மேற்பார்வையாளர் ஆப்ரேட்டர்களுக்கு நூற்றி பத்து மதிப்பெண்களுக்கு குறைஞ்சபட்சம் எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் அல்லது அதற்கு மேல் வாங்கினா மட்டும்தான் மேற்பார்வையாளர் சான்றிதழை நம்மளால் பெற முடியும். நூற்றி பத்து மதிப்பெண்களுக்கு அறுபத்தி ஒரு மதிப்பெண்கள்லேருந்து எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் வரைக்கும் நம்ம பெற்றோம்னா ஆப்ரேட்டராக வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நூற்றி பத்து மதிப்பெண்களுக்கு அறுபத்தி ஒரு மதிப்பெண்களுக்கு கம்மியாக வாங்கணும், அறுபத்தோரு மார்க்கு கீழே வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து தோல்வியுற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மறுதேர்வுக்கு நம்ம அமரணும். மறுபடியும் வந்து மற்ற எல்லாத்தையும் முயற்சி பண்ணணும். ஃபீஸ் கட்டுறதுலேருந்து திரும்பவும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது போகிறது எல்லாமே. ஆப்ரேட்டர் அல்லது சிஇஎல்சி, இந்த ஆப்ரேட்டர்லேருந்து நம்ம மேம்படுத்தணும்னு நான் என்ன சொல்லியிருந்தேன், திரும்பவும் வந்து நம்ம தேர்வு கட்டணத்தை செலுத்தி புதுசாக வந்து நம்ம விண்ணப்பிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா மேற்பார்வையாளராக போகிறதுக்கு திரும்பவும் புதுசாக தான் ரெஜிஸ்டர் பண்ணி எக்ஸாம் எழுதணும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுலேயே வந்து மூணு விதமான போஸ்டிங் இருக்குது. மேற்பார்வையாளர், ஆப்ரேட்டர், அப்புறம் வந்து அந்த child enrolment light child enrolment light client operator, மூணு விதமானது இருக்குது. ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். இந்த சர்டிஃபிகேட் கிடைச்சா தான் நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். அதனால தான் வந்து இப்போ ஸ்கில் டெஸ்ட்டுன்னு வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்காக வந்து நமக்கு ஐடிகேல வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம எழுத போகிறது தான் ரொம்ப மெயினான எக்ஸாம். கண்டிப்பாக இதை நம்ம படிச்சுட்டு போய் தான் எழுத முடியும். சும்மா வீட்டில் இருந்தெல்லாம் நம்மளால் எழுத முடியாது. அதுக்குன்னு தனியாக சென்டர்லாம் போடுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு தான் நம்ம எழுதணும். Thank you.